Hi friends, நம்ம இன்றைக்கி Mary Gold பிஸ்கட்டை வச்சு ஒரு ஸ்வீட் கேக் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் 50 கிராம் ஜீனி எடுத்து நம்ம சுகர் பவுட்ரு ஆக்கிக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தா, ஒரு கப் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் எடுத்திருக்கேன். அதாவது முந்திரி பருப்பு ஒரு 10 பருப்பு, பாதாம் பருப்பு ஒரு 10 பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுகரை வந்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி நம்ம அதை ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பேக்கெட் Mary Gold பிஸ்கட் போட போகிறேன். இப்போ ஒரு பேக்கெட் பிஸ்கட்டுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். சின்ன பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக்கெட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுகரை அரைச்சதோட பாதாம் பருப்பையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதோட முந்திரி பருப்பையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டையுமே நம்ம கொஞ்சம் ஃபைன் பவுடராக, அதாவது ரொம்ப ஃபைன் பவுடர் இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு நம்ம ஒன்றா சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சிக்கிட்டு வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நான் ஒரு பேக்கெட் மேரி பிஸ்கட்டே நான் வந்து பவுட்ராக்க போகிறேன். நீங்கள் வந்து கையில் உடச்சி போட்டாலாம் வந்து சில பேர் பாலில் ஊற வச்சு போடுவாங்க, அதெல்லாம் ஒத்து வராது. நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதையுமே வந்து நல்லா ஃபைன் பவுட்ராக நல்லா அரைச்சிக்குவோம். ஸோ அரைச்சி எடுத்துச்சு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துடலாம். ஸோ எல்லாத்தையும் அரைச்சிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதில் எதுவும் வந்து பிஸ்கட் கட்டியோ ஏதாவது கட்டி மாதிரி கிடந்தால் எடுத்துருங்க, ஏன்னா கேக் வராது. இதோட வந்து நான் மில்க் பவுடர் ஆட் பண்ண போகிறேன். மில்க் பவுட்ரு போட்டு மில்க் மேட் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சுவையாகவும் இருக்கும், குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கலருக்காக நான் வந்து ஃபுட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு டேபிள் டீஸ்பூன் போடுறேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் ஆடையோடு இருந்தால் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணி பிசையணும். அதாவது சப்பாத்தி மாவு பக்குவத்தில் பிசையணும். நான் பிசைஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாவு பக்குவத்தில் நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். இதுக்கடையில் நான் வந்து தேங்காவை வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், துருவின தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இதை எடுத்து நான் வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அதாவது ஒரு வாணலி வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன், ரொம்ப இல்லாமல் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணால் தான் வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதோட வந்து மில்க் மைடு இருக்குது, மில்க் மைட் மாவு பவுடர் இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்க சுகர் பவுடர், அதுலேயும் வந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ இதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சிடணும், உருட்டிக்கணும். ஏன்னா இப்போ அந்த நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதோட சேர்த்து இதையும் நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் உருட்டி ஒன்றா வைப்போம், அதுக்கு தான். ஸோ இப்போ இதை வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து ஃபுல்லாக சப்பாத்தி எப்படி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அந்த ஓரத்தெல்லாம் கூட வந்து உங்களுக்கு ஷேப்க்காக வேணால் நீங்கள் வந்து கட் பண்ணிடலாம். நான் வந்து ஜஸ்ட் அப்படியே தான் போட போகிறேன். ஸோ இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம அந்த தேங்காய் மில்க் பவுடர்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து இதுக்கு மேலே வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸோ இது வந்து அடுப்பெல்லாம் தேவை கிடையாது, சிம்பிளாக நம்ம செய்கிறது தான். இங்கே பாருங்கள். ஸோ இதே மாதிரி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து மில்க் பவுடர், பால், தேங்காவை வறுத்து சேர்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் சேர்த்தனால டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பால்கோவா சுவை கலந்த ஒரு கேக்கு சுவை கிடைக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் பண்ண மாதிரியே ரோல் பண்ணி அழகாக நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துருக்கனால தேங்காய் பால் டேஸ்ட்டும் நமக்கு அதில் வந்து லைட்டாக வந்து போகும். சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும். ஸோ இந்த சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்கிற கேக்கை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையாகவும் இருக்கும். சாப்பிட்றவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.